Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை பார்க்க வரையில இருக்கும் my Hartley welcome.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன்.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு
இன்றைக்கி மதியம் லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், மாங்காய், கோவக்காய் ரெண்டே ரெண்டு இருந்தது, அது போட்டு சட்னி. அதுக்கு மெயின் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா களி.
பேச பார்த்தீங்களா கொலி. ஸோ எனக்கு இன்னைக்கு என்னுடைய சமையல் கிடையாது, அத்தானுடைய ப்ரிப்பரேஷன். என்னத்தான் சமைக்கலாமா? கட்டிங்லாம் பயங்கரமாக இருக்கே. என்ன கட் பண்ணுறீங்க?
கத்திரிக்காய் கட் பண்ணிட்டுருக்கோம்.
இது எங்கள் ஊரில் போனோம்ல, அப்போ பறிச்சுட்டு அந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக. ஒரு கத்திரிக்காயை எத்தனை அத்தா கட் பண்ணோம்?
நாலாக கட் பண்ணால் போதும். ஏன்னா இதை வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறப்போ என்னான்னு பார்த்தீங்கன்னா அதுவே குழஞ்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மெயின் டிஷ் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். அதை கடையிறதுக்குன்னு ஒரு முக்கியமான பொருள் இருக்குது.
இந்த மாங்காய் திருட்டு மாங்காய், எங்கள் தோப்புக்கு பக்கத்து தோப்பில் ஆட்டையை போட்டது தானே. எங்கள் வீட்டில் தோப்பு இருந்தாலும் பக்கத்தில் ஆட்டையை போட்டு சாப்பிட்ற மாதிரி வராதுல. என்ன பட்டு
கண்டிப்பாக
உங்களுக்கு வேர்க்குது சிஃப், ரொம்ப வேர்க்குது. நான் போய் ஃபேன் போடுறேன். என்ன சிப் சிரிக்கிறீங்க?
இல்லைங்க, எனக்கு வேர்க்கல, உங்களுக்கு வேர்க்குது சொல்லுங்கள்.
எஸ், எனக்கு வேர்க்குது, நான் போய் ஃபேன் போட்டிருக்கிறேன்.
போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் பவுடர்.
துறை இங்கிலீஷ்லாம் பேசுது. மஞ்சள் பொடி. நெக்ஸ்ட் ஸோ
சீக்கிரம் வேகிறதுக்காக கல் உப்பு போட்டுக்கணும், சால்ட்டு போடக்கூடாது.
தண்ணி ஆட் பண்ணிட்டோம். ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு 3 மாங்காய், 2 கோவக்காய், பச்சை மிளகாய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 விசில் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிட்டா சரியாக போயிடுச்சு.
போதுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
இதை கடையணும்.
இப்போ என்ன பண்ணணும்னா இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப புளிப்பாக இருக்கும், இதுவாக இருக்கும். இந்த தண்ணி தூக்கி வடித்து ஓரமாக வச்சிடணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு, வாயு எல்லாமே எடுத்துரும் இந்த தண்ணி. இந்த தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ,
இதே வில்லேஜாக இருந்தால் மாடு குடிச்சிருக்கும் தண்ணி நல்லா காரஞ்சூரமாக. இப்போ நம்ம போட்ட ஃபஸ்ட்டு பச்சை மிளகா இதோடு சேர்த்து கடைஞ்சால் அது கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா நம்ம வேக வச்சது இதிலேருந்து எடுத்துருவோம்.
சின்சியராக வேலையை கூட பார்க்க விட மாட்டேன்றோம். கொஞ்சமாக உப்பு,
இப்போ பார்த்தீங்கன்னா இதை கழுவிக்கலாம்.
நல்ல பெரிய கட்டை செஞ்சு கொடுத்து விட்டாங்க. மத்து கட்டை.
ரொம்ப பேசணும்னா ஒரே அடிதாங்க.
ஆஹா, அடிப்பீங்கோ தம்பி, பார்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் பச்சை மிளகா எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல்
ஸ்பெஷல்
பருப்பு கடையிறது.
நியூ சட்டி. இந்த சட்டி எப்படி யூஸ் பண்ணணும்னு ஷார்ட்டில் போட்டிருக்கேன். புது சட்டி வாங்கினா எப்படி அதை ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணுன்ட்டு. ஸோ வீடியோ கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
சும்மா தானே நிற்கிறீங்க, இதை கொஞ்சம் பிடிங்க ஒரு கையில். இப்போ இதையும் சேர்த்து கடைஞ்சிக்கலாம்.
என்ன ஒரு சந்தோஷம் முகத்தில். ஐயோ,
அடி மூஞ்சி வாங்கினுக்கு இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்ட்டு.
பா, செம்மையாக கிடஞ்சிருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய். இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக மஜாவாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டீம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறத எடுத்து
இது என்ன தண்ணியை தான்? அந்த தண்ணி ஊற்றக்கூடாதுன்ட்டு வேறு தண்ணியை, நல்லா வேறு தண்ணி.
அந்த தண்ணி ஊற்றலையே இப்போ வேறு தண்ணி,
வாவ்.
மஞ்சத்தூள், தனியாத்தூள், காரம் இப்போதைக்கு தேவையில்லை, வேணும்னா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால அப்புறம் பார்த்துக்குவோம்.
கத்திரிக்காய் மாங்காய் கடையல் ரெடி. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இதை ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு களி.
இது வந்து அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிருக்கிறோம். குருணையெல்லாம் கிடையாதுங்க, வந்து தாராளமாக வச்சுக்கோங்க. ஏன்னா களி தான் கிண்ட போகிறோம். நம்ம சாதம் இப்போ கொதிச்சிட்டே இருக்கு. போறீங்க தான்?
ராகி மாவு போட போகிறோம்.
ஓ, அரிசி ஒரு அரை கவுளைக்கு எவ்வளோ மாவு?
நம்மளுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாங்க, நம்மளுக்கு எப்படி வேணுமோ.
இது எங்கள் ஊரில் அரைச்சிட்டு வந்தது. மாவு அப்படியே போட்டு குக் பண்ணணுமா? கிண்ட வேண்டாம்.
கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அது மாவு அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அந்த பச்சை ஸ்மெல் போனோடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி நிறையா இருந்தால் கடைசியாக எடுத்துடணும். தண்ணி நிறைய ஏன் வைக்கிறோன்னா, தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா சுண்டாது. தண்ணி அதிகமாக இருந்தால் சுண்டி சுண்டி இதாகும். அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு களி உபிரி ஆகும். ஒரு உருண்டை வர இடத்துல 1.5 உருண்டை வரும். கிண்டிட வேண்டியது தான், அவ்வளோதான்.
கிண்டி கிண்டுன்னு கிண்ட வேண்டியதான். மற்ற வச்சு
போதும், கட் பண்ண.
இந்த மாதிரி கீழே ஒரு சாக்கு போட்டு கீழே கம்ஃபர்டபுளாக ஒரு பேலன்ஸ் பண்ணி ஊனி இதை வந்து களி கிண்ட முடியும். ஸோ நம்ம அடுப்பு மேலே வச்சு இதை கிண்ட முடியாது. அதனால கீழே இறக்கி வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கோங்க.
தண்ணி கொஞ்சம் எடு.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, கெட்டியாக இருந்தால்.
ஓ, கெட்டியாக இருக்கா இப்போ?
ஆமாம்.
ஆவி பறக்குது. நம்ம கத்திரிக்காய் குழம்பு அப்படியே இதில் விடணும். களி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஒரு டேஸ்ட் பார்த்தலாம்.
நடனம் ஆடுறது போலயே.
எச்சி ஊறுது.
அப்படியா? நல்லா பெரட்டி அடிக்கணும் அதை.
சூப்பராக இருக்கு. அப்படியே புளிப்பு உரப்பு.